பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதனவே ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ளிட்ட நாட்களுக்கு கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்க போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம் ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும் பெல் பட்டன் இருக்கும் ரெண்டையும் பிரஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும் பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமாவாசை திதி வருகிறது பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூல நட்சத்திரம் அனுமன் ஜெயந்தி தனுசு ராசி காலபுருஷனுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது ராசி குரு பகவான் ஆட்சி பெறும் வேலை இப்பொழுது குரு குரு பகவான் ஐந்தாம் இடம் மேஷத்தில் அமர்ந்திருக்கிறார் அமர்ந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார் ராசியை பார்க்கிறார் பதினோராம் இடத்தையும் பார்க்குறார் அப்போ முக்கியமான இடங்களில் வந்து குருவனுடைய பார்வை பலம் இருக்கிறது ஸ்தான பலமும் சிறப்பாக இருப்பதால் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் ஒரு பொற்காலமாக விளங்கும் நிம்மதியாக இருக்கும் சந்தோஷமான ஒரு வாரம் எந்த ஒரு டென்ஷனோ ஒரு பரபரப்போ ஒரு பதட்டமோ இருக்காது தொழில் ரொம்ப சிறப்பாக இருக்கும் உத்தியோகம் நல்ல ஒரு ரெகக்னேஷன் மற்றவங்க பாராட்டும்படி இருக்கும் வருமானம் அதை விட சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் ரெட்டிப்பு வருமானம் வரும் ஏன்னா பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார் ராசியில் பாருங்கள் ஒன்பதாம் இடத்து அதிபதி சூரியன் வந்து அமர்ந்திருக்கிறார் அதாவது புதன் வந்து அமர்ந்து குரு பார்வையில் இருக்கார் அஞ்சுக்குடிய செவ்வாய் வந்து செவ்வாயும் குருவும் வேறு பரிவர்த்தனை யோகத்தில் இருக்காங்க அப்போது சொல்லவே தரு சூப்பர் அப்போது குலதெய்வத்தின் அனுகிரகத்தாலும் இஷ்ண தெய்வத்தின் ஆசீர்வாதத்தாலும் ரிஷிகள் முனிகள் குருமார்களுடைய ஆசீர்வாதத்தாலும் உங்களுக்கு இந்த வாரம் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது அற்புதமான ஒரு அமைப்பு சந்தோஷமாக இருக்க போகிறீங்க மூணாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் உங்களுக்கு விபரீத ராஜயோகம் தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறதுன்னு சொல்லலாம் நீங்கள் வேலை விஷயமாக இருக்கலாம் தொழில் விஷயமாக இருக்கலாம் இல்லை வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கலாம் எந்த விஷயமாக இருந்தாலும் இந்த சனி பகவான் உங்களுக்கு அளப்பரிய ஒரு பலனை யோகத்தை தரப்போகிறார் ஆனால் இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஒன்று வரும் நாலாம் இடத்துல ராகு இருக்குது அது நிறைய ப்ளஸ்ஸும் இருக்குது நிறைய மைனஸும் இருக்குது ப்ளஸ்ஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்து இருக்கிற இடத்து விரிவாக்கம் படுவார் இப்போது ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க ஒரு பத்து லட்ச ரூபாய் இல்லை இருபது லட்ச ரூபாய்க்கு இடம் வாங்குறீங்கன்னா அதுக்கு நாற்பது லட்ச ரூபாயில் கொண்டு வருவோம் இல்லை ஒரு பிள்ளைகளை படிக்க வைக்க போகிறீங்க வெளிநாட்டுக்கு அனுப்பப் போகிறீங்க இந்த உயர்கல்வி இதான் படிக்க வைக்க போகிறான்னா இல்லை இதை விட இன்னும் பெ இன்னும் பெரிய படிப்பு இருக்குது அதாவது இன்னும் பெ நல்ல ஒரு இது இருக்குது ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது இதில் இந்த கோர்ஸில் சேருங்க ஐயோ அந்த கோர்ஸ் பயங்கர ரேட்டாச்சே அதிகமாச்சே ஐயோ அதுவே சேர்த்துடும் அப்படி உங்கள் நீங்கள் நினச்சி பார்க்காததெல்லாம் நடத்தி வைப்பார் இந்த நாள் பிரம்மாண்ட நாயகன் வண்டி வாங்கினோமா ஒரு சிம்பிளாக ஒரு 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 ஜஸ்ட்டு ஒரு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு சிம்பிளாக டிவிஎஸ் ஷூட்டி மாதிரி வாங்கலாம்னு பார்த்தா கடைசியில் ஒரு ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு ஒரு பெரிய டூ வீலரே வாங்கிடுவீங்க அப்படி ஒரு அமைப்பு பிரம்மாண்டத்தை தருவார் பிரம்மாண்ட நாயகன்னு பேர் நாலாம் வீடு வாசல் வீடு கட்டணும் இல்லை வீடு இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணணும் ஆல்ட்ரேஷன் பண்ணணும் சிம்பிளாக இறங்குவீங்க ஒரு அஞ்சு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா செலவு கட்சி பார்த்தா அதுக்கு முப்பது லட்ச ரூபாயில் போய் நிற்கும் ஸோ எஸ்டிமேட் வந்து அதிகமாகும் அதாவது பிர அதிகப்படுத்துவார் மிகைப்படுத்துவார் மிக இல்லை அதிகப்படுத்துவார் விரிவாக்கம் பண்ணுவார் இப்போ நாளில் ராகம் இருந்தால் என்ன மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை மற்றபடி வண்டி வாகனங்கள் சிலருக்கு வந்து தசா புத்தி அமைப்பு சரியில்லைன்னா வண்டி வாகனங்களுக்கு ச செலவு வைக்கும் சவாரிக்கு போகிற மாதிரி போகும் கடைசியில் பாதை நின்று போய் பழுதாகக்கூடிய ஒரு நிலை வரும் அஞ்சாம் இடத்துல குரு அஞ்சியில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது குல தெய்வத்தின் அனுகிரகம் அதாவது உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய காலகட்டம் நீண்ட நாளாக குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கண்டிப்பாக கிடைக்கும் கௌரவ புகழ் அந்தஸ்து கிடைக்குங்களுக்கு இதனால் உங்களுக்கு ஏற சென்னையில் எதெல்லாம் எழுந்தீங்களோ கௌரவத்தை எழுந்தீங்க அந்தஸ்தை எழுந்தீங்க இப்போ எல்லாம் மீண்டும் வந்து நீங்கள் நிமிர்ந்து உட்காந்து கௌரவமாக அவங்க ராஜ சிம்மாசனம் போட்டு நீங்கள் உட்காரக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சின்னு சொல்லலாம் அடுத்தது ஏழாம் வீட்டு அதிபதி குரு பார்வையில் ராசியில் இருக்கிறதால கணவன் மனைவி ஒற்றுமை சந்தோஷம் குதூகலம் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கண்டிப்பாக ஏற்படும் நண்பர்களால் ஆதாயம் நட்பு வட்டாரம் விரிவடையும் கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும் கூட்டு தொழிலும் சிறந்து விளங்கும் மற்றபடி உங்களுக்கு ஒன்பதாம் மடத்தை குரு பார்க்குறார் ஒன்பதாம் மடத்து அதிபதி சூரியனே ராசியில் வந்து குரு பார்வையில் இருக்கார் அப்போ ஒன்பது என்பது ஒரு பெரிய பிரம்மாண்டம் பாக்கியம் அதாவது புண்ணியம் பண்ணியிருக்கப்பா பாக்கியம் பண்ணியிருக்கப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு வேறு அஞ்சாம் இடத்துல குரு புண்ணியம் பண்ணியிருக்காங்க ஒன்பதாம் இடத்துல ஒன்பதாம் இடத்துல குரு பார்க்குறார் பாக்கியம் பண்ணியிருக்காங்க அப்போ ரொம்ப நிறைந்த பாக்கியம் லட்சுமி கடாட்சியம் நிறைந்த காலகட்டம் தந்தையால் அனுகூலம் தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயம் அரசாங்கத்தால் அனுகூலம் அரசியல்வாதிகளுக்கு மிகச்சிறந்த ஒரு வாரம் உற்சாகமான ஒரு வாரம் மேலிடத்தில் செல்வாக்கினை பெறக்கூடிய ஒரு வாரம் அதுலேயும் வந்து சூரியன் செவ்வாய் ராஜகிரகங்கள் சேர்ந்து குரு பார்வை அதுவும் ராஜகிரகம் பார்க்குறதால காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை இராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் கடைநிலை ஊழியர்கள் இன்னும் பிற அரசு ஊழியர்கள் தனியார் துறை ஊழியர்கள் முதலையும் குரு பார்க்குறார் பத்திரிகைத்துறை எழுத்துத்துறை எழுத்தாளர்கள் கவிஞர்கள் ஆடிட்டர்கள் வங்கி பணியாளர்கள் வழக்கறிஞர்கள் ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் சொற்பொழிவாளர்கள் ஜோஜனா பெரு பெருமக்கள் இவங்களுக்கும் சிறப்பாக இருக்கும் செவ்வாய் பத்து இது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் ஃப்ளாட் பிரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடம் இவங்களுக்கும் சிறப்பான ஒரு காலகட்டம் இந்த வாரம் இந்த தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு தொழில் உத்தியோகம் ரொம்ப சிறப்பாக செல்லும் நல்ல சம்பாத்தியம் வந்து தொழிலில் மட்டும் சம்பாத்தியம் கிடைக்கும்னு நினைக்காதீங்க பல பன்முனை வருமானம் பல முனைகளில் இருந்து உங்களுக்கு வருமானம் வரப்போகிறது நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் போட்டிருக்கலாம் மனைவி சைடில் வருமானம் வரலாம் பிள்ளைங்களால் வருமானம் வரலாம் ஸோ களகண்ணி வச்சுருப்பீங்க ரெண்டில் இருந்து வருமானம் வரலாம் இப்படி பல நிலைகளில் இருந்து பதினோராம் இடத்தை குரு பார்ப்பதால் பணம் மழை பொழிய கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லணும் பன்னெண்டாம் இடத்தில் சுக்கரன் இருந்து சனி பார்க்குறார் அப்போ என்னென்னா பெண்களால் வருமானமும் வரும் ஏன்னா புதன் ஏழு ஒன்று இல்லையா ஆனால் சுக்கரன் வந்து பெண்கள் ஸோ பெண்களால் வந்து வந்து செலவினங்களும் ஏற்படும் அவங்க என்ன வீட்டுக்கு உண்டான வெளியிலிருந்து பொருட்களை வாங்க போகிறாங்க பிள்ளைகளுக்கு ட்ரெஸ் மெட்டீரியல் நகை ந அப்படின்னு வாங்குவாங்க மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த காலகட்டம் இந்த வாரம் இந்த தனுர் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஒரு நிம்மதியான ஒரு சந்தோஷகரமான ஒரு வாரம் எந்த நோ டென்ஷன் நோ பதட்டம் நோ எந்த ஒரு இதுவும் டென்ஷனே கிடையாது அதெல்லாம் முடிஞ்சு போச்சு இப்போ மூணில் சனி வந்ததுக்கப்புறம் மழை அடங்கிச்சு அதை இடி இடியலாக நின்று போச்சு இப்போ தெளிவான சூழல் அப்படின்னு சொல்லலாம் தொழில் வேலை சிறப்பாக இருக்கும் வருமான ரெட்டிப்பு குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் குதூகலம் ஏற்படும் எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது ரெட்டிப்பு வருமானம் கண்டிப்பாக வரும் பணமழை பொழியக்கூடிய காலகட்டம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள் துர்கையை வழிபாடு செய்யுங்கள் ஐயப்பனை வணங்குங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் நிச்சயமாக இந்த வாரம் சிம்ப்ளி சூப்பர் வீக் எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்